21ஆம் தேதி பாமக சார்பில் ஒரு மாநாடு நடக்குது, உழவர் மாநாடு நடக்குது. இதுல யாரெல்லாம் பங்கேற்க இருக்காங்க? மாற்றுக் கட்சிகளுக்கு ஏதாவது அழைப்பு கொடுக்குறோமா? அவங்க யாராவது பங்கேற்கிறாங்க?
அதாவது வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி திருவண்ணாமலை நகரத்தில் மருத்துவர் ஐயா தொடங்கிய tamilnadu உழவர் பேர் இயக்கம் சார்பில் மிகப்பெரிய ஒரு உழவர் மாநாடு நடைபெற உள்ளது. இதில் லட்சக்கணக்கான உழவர்கள், இளைஞர்கள் tamilnadu முழுவதும் இங்கே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இதில் பல உழவர்கள் சார்பிலே, பல சங்கங்கள் சார்பில் தலைவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
அதே போல வருகிற டிசம்பர் 16ஆம் தேதி மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வந்து சட்டத்துறை அமைச்சர், மத்திய அமைச்சர் தாக்கல் செய்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இது கொள்கை ரீதியிலே நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதில் உள்ள அம்சங்களை பார்க்க வேண்டும். அதன் பிறகு நாங்கள் எங்கள் முடிவை தெரிவிப்போம்.
மழையால வந்து இப்போ தற்போது தென் மாவட்டங்கள் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே பெஞ்சல் புயல் அப்போ 2000 கோடி நிவாரணம் கேட்டிருந்தாங்க. மத்திய அரசு 966 கோடி தான் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இன்னும் கூடுதலாக நிதி கொடுக்கணும். நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம். 944 கோடி போதாது, போதுமானது கிடையாது. இப்போ பாதிக்கப்பட்ட திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம்லாம் இன்னும் நிவாரணம் போய் சேரலை. இன்னும் மோசமான சூழல்லாம் இருக்குது. இன்னும் அவங்களுக்கு உணவு கூட கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அது இல்லாமல் இந்த தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளத்தினால இதை அரசாங்கம் தவறு செய்திருக்கிறது. சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பு இல்லாமல் விடிய காலை 2:30 மணிக்கு திறந்து விட்டுட்டாங்க. அதிக அளவில் தண்ணி 1,70,000 கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்ததுனால மிகப்பெரிய வெள்ளம். அதில் 19 பேர் இறந்துருக்கிறாங்க. அதனால இறந்துருக்கிறாங்க. செம்பரம்பாக்கம் சம்பவம், சாத்தனூர் சம்பவம் ரெண்டும் அவங்க அது பண்ணியிருக்கிறாங்க, இவங்க அது பண்ணியிருக்கிறாங்க. இது அரசு செய்த தவறுனால இன்னும் கூடுதலாக நிவாரணம் கொடுக்கணும், வேகப்படுத்தணும், அதையும் நிதியை வேகப்படுத்தணும். அது இல்லாமல் இங்கே கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இது நாங்கள் கண்டிக்கிறோம். நாங்கள் சென்னையில் பாதிப்புனா 6000 ரூபா ஒரு குடும்பத்துக்கு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி பாதிப்புனா அங்கே 6000 ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க. அதனால் வட தமிழ்நாட்டில் மற்ற பாதிப்புனா 2000 ரூபா கொடுக்குறீங்க. என்ன பாரபட்சம் அதில்? அதனால் இதெல்லாம் தவறு. இது இல்லாமல் கூடுதலாக மத்திய அரசும் நிதி கொடுக்கணும். இவங்களும் அதாவது tamilnadu அரசு ஆண்டுதோறும் 4 லட்சம் கோடி ரூபாய்க்கு நிதி பட்ஜெட் போட்டுட்ருக்காங்க. அந்த 4 லட்சம் கோடி ரூபாயில் குறைஞ்சது ஒரு 10,000 கோடி இது போன்ற பேரிடர், இயற்கை பேரிடர்களுக்கு ஒதுக்கி வைக்கணும். ஏன்னா காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தினால வரும் காலம் இன்னும் மோசமாக இருக்க போகுது. இதை விட மோசமாக இருக்க போகுது. திடீர்னு அதாவது பருவம் இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா 45, 46 நாள் பெய்த பருவம் இன்னைக்கு 28 நாள், 30 நாளில் பெய்யுது. ஆனால் கூடுதல் மழை. இப்போ 30 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை 900 மில்லிமீட்டர், 90 சென்டிமீட்டர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 950 மில்லிமீட்டர், 50 மில்லிமீட்டர் கூடுதலாக பெய்யுது. ஆனால் 15 நாட்கள் குறைவான காலத்தில் பெய்யுது. இப்போ கடலூரில் பெய்த மழை, மயிலத்தில் பெய்து 52 சென்டிமீட்டர் பெய்யுது ஒரு நாளில். தமிழ்நாட்டில் ஓராண்டு பெய்கின்ற மழை வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாதி அளவுக்கு ஒரே நாளில் பெய்யிருக்கு. அப்போ அந்த தண்ணி தேக்கி வைக்கிறது இடம் கிடையாது, அது வந்து அப்படியே போயிடுங்க. அதுக்கு நீர்நிலைகளை நம்ம பராமரிக்கணும், பாதுகாக்கணும். இது போன்ற நீர்ப்பாசன திட்டங்களை இன்னும் கொஞ்சம் புதுசாக உருவாக்கணும். இது போன்ற பேரிடர்களுக்கு வந்து நிதி ஒதுக்கணும். ரெண்டு வகையை செய்யணும். அதாவது மிட்டிகேஷன் சொல்லுவாங்க, அடாப்டேஷன் சொல்லுவாங்க. மிட்டிகேஷனா அது வருமுன் தவிர்க்க வேண்டும். அடாப்டேஷனா வந்த பின்ன நம்ம வந்து நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுக்கு பிறகு இப்படி இன்னும் அடுத்த 10 ஆண்டுகள் இப்படி தான் மழை அதிகமாக வரும், அது நம்மளே மாற்றிக்கணும் அதில். ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய வறட்சி, மழை இல்லாத ஒரு சூழல் வரும். அதற்கு நம்ம என்ன செய்யணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் செய்யணும்லாம் இருக்கு. ஆனால் இந்த அரசு அது செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது அவங்களுக்கு அதை பற்றி என்னன்னு கூட தெரியாது.
சார், இப்போ அண்ணாமலையார் மலையில பார்த்தோம்னா 3 இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அங்கிருந்து ஒரு முகாமில் தங்க வச்சிருக்காங்க. இப்போ நாளைக்கு திங்கட்கிழமை வந்து பள்ளி ஆரம்பிச்சிருச்சுன்னா அங்கிருந்து வெளியேற்றிடுவாங்க. எங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு வசதியும் செய்யலை, நாங்கள் முகாமில் இருக்கிறவங்க தெரிவிச்சிருக்காங்க.
இது நிச்சயமா வந்து இது கண்டிக்கத்தக்கது. இது ஏன்னா இது இங்கே திருவண்ணாமலையில் வந்து நிலச்சரிவினால கிட்டத்தட்ட 7 உயிர்களை நம்ம இழந்தோம். மிகப்பெரிய பாதிப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். இது இல்லாமல் இங்கே ஒரு முக்கியமான ஒரு அமைச்சர் வேற இருக்கிறார், இந்த தொகுதியில் இருக்கார், இந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர். இப்படி இருக்கிற அவர் அமைச்சர் தொகுதியை, அமைச்சர் பகுதியிலே இந்த நிலையனா அப்போ tamilnadu அரசு எப்படி செயல்பட்டு இருக்குன்னு உங்களை எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க.
சார், இப்போ congress மூத்த தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மறைஞ்சிட்டாரு, அதை இரங்கல்.
அதாவது congress முன்னாள் தலைவர், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு EVK Elangovan அவர்கள் மறைந்த செய்தி அறிந்தவுடன் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி எங்களுக்கெல்லாம். ஏன்னா என்னுடைய இனிய நண்பர், நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் அவரும் ஒரு இணையமைச்சராக செயல்பட்டவர். அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தினருக்கும் அவர் கட்சி நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றோம்.
Thank you.
நன்றி.